வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவுங்க. பன்றி கனவுள் வந்தால் என்ன பலன்? அதாவது நிச்சயமாக கனவுகள்ன்றது நிறைய விதத்தில் வரும். மலர்கள், செடிகள், கொடிகள், உறவினர்கள், நண்பர்கள், விலங்கினங்கள், அன்பானவர்கள், பகைவர்கள், இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வரும் இல்லைங்களா? பன்றி கனவுல வர்றது நல்லதா கெட்டதான்றதை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. நம்மில் பலருக்கும் கனவுல பன்றி வந்திருக்கும். பொதுவாக சாலையில் ஒரு பன்றியை பார்த்தால் நமக்கு ஒரு மாதிரியாக பயமாக இருக்கும். அதுவே கனவில் வந்தால் சொல்ல வேணும். கனவில் பன்றியை பார்த்தவர்கள் அக்கனவுக்கான அர்த்தம், பலன் என்னன்றது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்போ பன்றின்றது வந்து பன்றி மட்டுமே கிடையாது, அது வாராகியோட மறு உருவமாக கூட போற்றப்படுது இல்லைங்களா? அதனால் பொதுவாக பன்றின்றது வெறும் பன்றி மட்டுமே கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இருப்பினும் பன்றி கனவில் வருவது நமது நன்மையா அப்படின்னு கேட்டால் நன்மை இல்லைன்றது தான் சொல்லணும். பன்றி கனவில் வந்தால் ஒரு சில பாதிப்புகள், பண செலவுகள், விரய செலவுகள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். நாம் நமது கனவுல பன்றி வருவதற்கான அர்த்தம் வந்து நம்மளுக்கு இது நஷ்டம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தங்க. இந்த பன்றி கனவுல வருவதால் நமக்கு சில இழப்புகள், காரிய தடைகள், நஷ்டங்கள், முக்கியமாக பிரச்சனைகள் ஏதோ தேவையில்லாம போய் சிக்கிக்க போறீங்கன்னுலாம் அர்த்தம், சரிங்களா? பன்றி இறைவனுடன் வந்தால் அந்த கனவு நல்ல பலன்களை தரும். அதாவது வாராகி உருவத்தில் வந்தாங்கன்னா அவங்க நல்ல நற்பலன்களை கொடுப்பாங்க, உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பாங்க, சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, உங்கள் கஷ்டங்கள்லாம் உங்களை விட்டு விலகி உங்களை ரொம்ப சந்தோஷமாக வச்சுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு வெறும் பன்றி மட்டுமே, கருப்பு பன்றி வெள்ளை பன்றி கனவு வந்தால் அது நல்லது கிடையாது. அது இன்னும் நிறைய வகையில் இருக்கு இல்லையா? பன்றி நம்ம விழுங்குவது போல கனவு வந்து நம்ம நஷ்டம் ஏற்பட போகுது. பன்றியின் பின்னால் நீங்கள் ஓடுற மாதிரி கனவு கண்டால் உங்களுடைய முயற்சிகள் வீணாக போக போகுதுன்னு அர்த்தம். பன்றி துரத்துவது போல கனவு கண்டால் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இது ஒரு நல்ல அறிகுறி. பன்றி துரத்துறதுன்றது வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி வந்து பணமோ பொருளோ எதுவோ உங்களை தேடி ஒரு ஹை ப்ரொமோஷனோ ஏதோ ஒன்று உங்களை தேடி வரப்போது. பன்றி துரத்துவதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல முக்கிய கனவாக கருதப்படுது. பன்றி உங்களிடம் ஓடி வருவது போல கனவு கண்டா உங்களோட ஆரோக்கியத்தில் உடம்பு சரியில்லாமல் போக போகுதுன்னு அர்த்தங்க. உங்களை பன்றிக்கு உணவளிப்பது போல கனவு கண்டா உங்களோட அலட்சியத்தால் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் பன்றியாக மாறுவது போல கனவு கண்டா உங்கள் வாழ்க்கையில் நமக்கு நம்பிக்கையாக இருக்கிற ஒரு ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்பிக்கை இழக்க போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு யாரோ பன்றியை கொடுப்பது போல கனவு கண்டா விரைவில் உங்களுக்கு பரிசு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சரி, இறந்த ஒரு பன்றி ஏதோ ஒரு மூலையில் ஒரு இடத்துல பண்ணி இறந்து கிடக்கிற மாதிரி ஒரு கனவு கண்டீங்கன்னா அது அபசகுணங்க. உங்களின் தொழில் மற்றும் வாழ்க்கையில் பல தடைகளை சந்திப்பீங்க. நீங்கள் இந்த நேரத்தில் மிக கவனமாக இருக்கணும். கனவில் பன்றி கண் பண்ணுறது நல்லதா கெட்டதான்றத அந்த கனவு நம்மளுக்கு என்ன சொல்லி தருதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். வெள்ளை பன்றி கனவுல வந்தால் நிச்சயமாக எதிர்காலத்தில் நிறைய பணம் கிடைக்க போகுதுன்றது அர்த்தம். இந்த கனவானது வெற்றிகரமான வாழ்க்கையை தரப்போகுதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இதுவே காட்டு பன்றி கனவில் வந்தால் நீங்கள் மற்றவங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் உங்களுடைய செயல்களில் அதிக நம்பிக்கை வைக்கக்கூடாது. ஏன்னா உங்களை விட சிறந்தவர்கள் இருக்கிறாங்கன்றதால அவங்கக்கிட்ட ஒரு டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் செய்யணும். காட்டு பன்றி துரத்துவது போல கனவு கண்டால் நெருக்கமானவர்களுடன் விரிசல் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதனால் அவர்களிடம் நீங்கள் நெருக்கமாக இருக்கணும். எப்படின்னு எந்த உறவுகளுக்குள்ளே சண்டை போட்டுக்காதீங்க, சரிங்களா?
பன்றி குட்டிகள் கூட்டமாக இருக்க மாதிரி கனவுகள் வந்துச்சுன்னா உங்கள் வேலையில் பதவி உயர்வு கிடைக்க போகுது, சம்பள உயர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலையில் செய்கிற செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுன்னு அர்த்தம். சரி, ஒரு வேளை எனக்கு நிறைய பன்றி சம்மந்தப்பட்ட கனவுகளே வருது, எனக்கு ரொம்ப மனசு சஞ்சலமாக இருக்குது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு சொல்கிறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் பைரவர் வழிபாடு செஞ்சிங்கன்னா, வாராகி அம்மனை முழு மனசாக நினச்சிக்கிட்டிங்கன்னா அது எல்லாமே நல்லதாகவே முடியுங்க. இப்போது கனவுகள்ன்றது வந்து உங்களை பயப்படுறதுக்காக சொல்லப்படுற கனவுகளே கிடையாது. இந்த மாதிரி கனவுகள் வரப்போ ஓகே, நம்ம அடுத்து எந்த விஷயமா பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக பார்த்து நிதானமாக பண்ணணும். பட் பட்டுன்னு பண்ணக்கூடாது, சரிங்களா? ஏன்னா கனவுகள் நம்ம ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு மாதிரி வரும். நான் எங்கள் கணவருக்கும் எனக்கும் சண்டை வந்து நீ இல்லாமல் கூட நான் வாழ்ந்துருவேன், ரெண்டு மூணு டைம் ரெண்டு மூணு டைம் சண்டையில் சொன்னேன். ஸோ அந்த வார்த்தை வந்து சொன்னதால் கனவுல என் கணவர் இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. இது என்ன அர்த்தம்? அந்த மாதிரி வார்த்தையை உபயோகிக்காத, நெகட்டிவாக அந்த மாதிரி பேசாத அப்படின்றதுக்கான அர்த்தமாக கூட அந்த கனவு இருக்கலாம். ஸோ அதனால் தயவு செஞ்சு கனவுகள் எல்லாமே நம்மளுக்கு இறைவன் நமக்கு சொல்கிற ஒரு மிக முக்கியமான செய்தி. அதை வந்து ஒரு சிம்பிளாக எடுத்துக்காமல் நம்ம கூர்ந்து கவனித்து பார்த்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இந்த பதிவு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு ஏதாவது கனவு வந்து அதில் ஏதாச்சும் குழப்பம் இருக்கலாம், அப்படிப்பட்ட கனவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் பதிவிடுங்க. உங்களுக்காக நான் தெளிவு சொல்கிறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.